எதிர்ப்போம்.
அடாவடித்தனத்தை எதிர்ப்போம்.
அடாவடித்தனத்தை எதிர்ப்போம். போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
உலக மேலாதிக்க அமெரிக்காவின்
உலக மேலாதிக்க அமெரிக்காவின்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
பாலஸ்தீன மக்கள் மீது
பாலஸ்தீன மக்கள் மீது
அமெரிக்காவும் இஸ்ரேலும்
அமெரிக்காவும் இஸ்ரேலும்
நடத்துகின்ற யுத்தத்தை,
நடத்துகின்ற யுத்தத்தை,
இன அழிப்பு யுத்தத்தை
இன அழிப்பு யுத்தத்தை
தடுத்து நிறுத்த போராடுவோம்.
தடுத்து நிறுத்த போராடுவோம்.
தடுத்து நிறுத்த போராடுவோம்.
தடுத்து நிறுத்த போராடுவோம்.
இந்திய அரசே, இந்திய அரசே.
இந்திய அரசே, இந்திய அரசே.
இந்திய அரசே, இந்திய அரசே.
இந்திய அரசே, இந்திய அரசே.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அமெரிக்க ஏகாதிபத்தியத்துடன்
அமெரிக்க ஏகாதிபத்தியத்துடன்
அமெரிக்க செய்து கொண்ட ஒப்பந்தங்களை ஏகாதிபத்திய நெருக்கடியை
தோழர் பாலன் நினைவு.
நீடுழி வாழ்க, நீடுழி வாழ்க.
நீடுழி வாழ்க, நீடுழி வாழ்க.
தூக்கி எறிவோம், தூக்கி எறிவோம்.
தூக்கி எறிவோம், தூக்கி எறிவோம்.
தூக்கி எறிவோம், தூக்கி எறிவோம்.
வழங்கிடு, வழங்கிடு. கட்டாய இலவச கல்வி மாணவர்களுக்கு வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. இலவச கல்வி மாணவர்களுக்கு வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. படித்து முடித்த அனைவருக்கும் வேலை வாய்ப்பை வழங்கிடு. கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம். மத சார்பு ஆட்சி அமைப்போம். நீடுழி
ஜனநாயக சக்திகளே, செப்டம்பர் 12ஆம் தேதி தியாகிகள் தினத்தை முன்னிட்டு நாம் ஒவ்வொரு ஆண்டும் பேரணியாக சென்று தியாகிகளுடைய நினைவை நினைவு கூறுவது வழக்கம். இந்த ஆண்டு தியாகிகள் தினத்திலே நமக்கு உலக அனுபவம் பல கற்றுக் கொடுத்திருக்கிறது. பக்கத்தில் இருக்கிற நேபாளம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பிரான்சிலே மக்கள் எழுச்சி உருவாகி கொண்டிருக்கிறது. நமக்கு கீழாக இருக்கிற இலங்கையிலே மக்கள் போராட்டம் வெடித்து கிளம்பியிருக்கிறது. இப்படி நாடு முழுவதும் பல போராட்டங்கள் உலகம் முழுவதும் மக்களால் தலைமை தாங்கப்பட்டு ஒரு போராட்ட கிளர்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு சிகப்பு கொடி தலைமை தாங்கவில்லை என்றும் நமக்கு எப்படி கடந்த காலங்களிலே 70 வாக்குல ஒரு மக்கள் எழுச்சி ஏற்பட்டு, விவசாயிகள் எழுச்சி ஏற்பட்டு, வசந்தத்தின் இடி முழக்கமாக ஒரு முன்னுதாரணமிக்க ஒரு போராட்டம் நக்சல்பாரி பேரெழுச்சி தோன்றியதோ, அதுபோல ஒரு நக்சல்பாரி பேரெழுச்சி தான் இந்த நாட்டினுடைய விடுதலையை, உழைக்கிற மக்களுடைய விடுதலையை பெற்றுத்தரும். தலைமையற்ற போராட்டங்கள் எதுவும் புரட்சிக்கு உதவாது. அந்த கிளர்ச்சியிலே, நேபாளத்தில் நடக்கின்ற கிளர்ச்சிகளே நாம் அனுபவமாக கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு தேவை உழைக்கிற மக்கள், ஏதுமற்ற பாட்டாளிகள் அரசியல் அதிகாரத்திற்கு வர வேண்டும். அதுதான் மக்களுடைய விடுதலைக்கு வித்திடுமே தவிர, பொதுவான எழுச்சிகள், ஊழலுக்கு எதிரான போராட்டம், பாசிசத்தை நாங்கள் வீழ்த்தி விடுவோம், இந்தியா கூட்டணிக்கு ஆதரிச்சு வாக்களியுங்கள் என்று மீண்டும் மீண்டும் முதலாளித்துவ கட்சிகளை சார்ந்திருக்கிறதை தூக்கி எறிந்துவிட்டு, அப்புவும் பாலனையும் யார் சுட்டுக் கொன்றார்களோ அவர்கள்தான் இன்றைக்கு மாற்று என்று சொல்லி அதே முதலாளித்துவ கட்சிகளை நாம் முன்னிறுத்துவது அயோக்கியத்தனம். அதை தூக்கி எறிந்துவிட்டு தேர்தல் பாதை நமக்கு விடுதலையை பெற்றுத்தராது, இந்தியா கூட்டணி பாசிசத்தை வீழ்த்தாது. அதற்கு மாற்றாக அப்புவும் பாலனும் எதற்காக உயிர் தியாகம் செய்தார்களோ அந்த லட்சியத்தை நிறைவேற்ற புரட்சிகர பாதையில வீடு கொண்டு எழுவதற்காக அன்றைக்கு தொடங்கிய வசந்தத்தின் இடி முழக்கமான நக்சல்பாரி உழவர் பேரெழுச்சியை இந்த நாட்டிலே தோற்றுவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட உழவர் பேரெழுச்சிக்கு தியாகிகள் தினத்திலே நாம் உறுதியேற்றுக் கொள்வோம். இன்று தொடங்குகிற சிறு கூட்டம் நாளைக்கு பேரெழுச்சியாக வெடிக்க வேண்டும். பாசிச சக்திகளான மோடியும் RSS-உம் பாஜகவையும் வீழ்த்துகிற வல்லமை கொண்ட ஒரே சக்தி நக்சல்பாரி எழுச்சி தான். அப்படிப்பட்ட நக்சல்பாரி எழுச்சிக்கு முன்னுதாரணமாக செயல்பட்ட உயிர் தியாகம் கொடுத்த அப்புவும் பாலனையும் நாம் எண்ணற்ற தோழர்களையும் நெஞ்சிலே நினைவிலே ஏந்துவோம். அவர்கள் வழியிலே அவர்கள் விட்டு சென்ற தியாகத்தை தியாகம்தான் கோருகிறது. அப்படிப்பட்ட தியாகத்தையும் செய்து இந்த நாட்டினுடைய விவசாயிகளுடைய, மாணவர்களுடைய, தொழிலாளர்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கின்ற வகையிலே நாம் உறுதியேற்றுக் கொண்டு இந்த பேரணியை தொடங்குவோம். அந்த வகையிலே விண்ணதிரும் முழக்கத்தோடு பேரணி தொடரட்டும். எழுச்சியாக முழக்கம் இடுங்கள். அதே போல பாசிசத்தை வேறறுக்க ஒன்றிணைவோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த தலைமைக்கு உரைக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மார்க்சிய லெனினிய புரட்சியாளர்
நக்சல்பாரி புரட்சியாளர் தோழர் பாலன் நினைவு.
தோழர் பாலன் நினைவு.
நீடுழி வாழ்க, நீடுழி வாழ்க.
தோழருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தோழருக்கு
மீண்டும் அமெரிக்க முதன்மை வர உலக நாடுகள் அனைத்தின் மீதும், உலக நாடுகள் அனைத்தின் மீதும் கடுமையான வரியை திணிக்கும், கடுமையான வரியை திணிக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் அடாவடி பாலஸ்தீன மக்கள் மீது, பாலஸ்தீன மக்கள் மீது அமெரிக்காவும் இஸ்ரேலும்
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அமெரிக்க ஏகாதிபத்திய மோடி ஆட்சியை தூக்கி எறிவோம். மோடி ஆட்சியை தூக்கி எறிவோம். மோடி ஆட்சியை தூக்கி எறிவோம். மோடி ஆட்சியை தூக்கி எறிவோம். கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு மோடி ஆட்சியை தூக்கி எறிவோம். போராடுவோம், போராடுவோம். கூட்டுப் பண்ணைகள் உருவாக்கிட போராடுவோம், போராடுவோம். தூக்கி எறிவோம், தூக்கி எறிவோம். கார்ப்பரேட் நலனுக்காக சிறு குறு தொழில்களை எல்லாம், நெசவாளர் மீனவர் எல்லாம் வாழ்வை பறிக்கும் கொள்ளைக்கு எதிராக மோடி ஆட்சியை தூக்கி எறிவோம். இந்திய நாட்டின் கனிம வளங்களை
எறிவோம், தூக்கி எறிவோம். உலகை மேலாதிக்கம் செய்வதிலே,
உலகை மேலாதிக்கம் செய்வதிலே,
உலகை மேலாதிக்கம் செய்வதிலே
உலக நாடுகள் அனைத்தின் மீதும், உலக நாடுகள் அனைத்தின் மீதும் கடுமையான வரியை திணிக்கும்,
கடுமையான வரியை திணிக்கும்
அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின்,
அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின்
அடாவடித்தனத்தை எதிர்த்து,
அடாவடித்தனத்தை எதிர்த்து
அனைத்து அதிகாரங்களையும் மத்தியில் குவித்து, அனைத்து அதிகாரங்களையும் மத்தியில் குவித்து இனங்களை ஒடுக்கும் மோடி ஆட்சியை, இனங்களை ஒடுக்கும் மோடி ஆட்சியை எதிர்த்து போராடுவோம், எதிர்த்து போராடுவோம், எதிர்த்து போராடுவோம். எதிர்த்து ஆணவ படுகொலைக்கு எதிராக, ஆணவ படுகொலைக்கு எதிராக, ஆதிக்க சாதி வெறியர்களை எதிர்த்து, ஆதிக்க சாதி வெறியர்களை எதிர்த்து ஜனநாயக சக்திகளும், ஜனநாயக சக்திகளும், புரட்சிகர சக்திகளும்.
விவசாயிகளை தற்கொலைக்கு தள்ளும் மோடி ஆட்சியை தூக்கி எறிவோம். மோடி ஆட்சியை தூக்கி எறிவோம்.
மோடி எதிர்ப்பு நாடகம் ஆடும்.
மோடி எதிர்ப்பு நாடகம் ஆடும்.
மோடி எதிர்ப்பு நாடகம் ஆடும்.
மோடி எதிர்ப்பு நாடகம் ஆடும்.
ஸ்டாலின் கும்பலை தனிமைப்படுத்துவோம்.
ஸ்டாலின் கும்பலை தனிமைப்படுத்துவோம்.
கார்ப்பரேட் காவி பாசிசம் வீழ்த்த, கார்ப்பரேட் காவி பாசிசம் வீழ்த்த. புரட்சிகர
மார்க்சிய லெனினிய புரட்சியாளர் தோழர் பாலன் நினைவு. நீடுழி வாழ்க, நீடுழி வாழ்க. நக்சல்பாரி புரட்சியாளர், நக்சல்பாரி புரட்சியாளர்.
மோடி ஆட்சியை எதிர்த்து, போராடுவோம், போராடுவோம். தேசிய இனங்களின் சுய நிர்ணய, தேசிய இனங்களின் சுய நிர்ணய உரிமைக்காக போராடுவோம், உரிமைக்காக போராடுவோம். வாக்கு வங்கி அரசியலுக்காக எதிர்த்து,
ஆதிக்க சாதி வெறியர்களை எதிர்த்து
ஜனநாயக சக்தி வாழ்க, நீடூடி வாழ்க, நீடூடி வாழ்க, நீடூடி வாழ்க.
நக்சல்பாரி புரட்சியாளர் தோழர் பாலன் நினைவு.
தோழர் பாலன் நினைவு.
நீடூடி வாழ்க, நீடூடி வாழ்க.
நீடோடி வாழ்க, நீடோடி வாழ்க.
தோழர் அப்பு நினைவு. நீடூடி வாழ்க, நீடூடி வாழ்க. மார்க்சிய லெனினிய புரட்சியாளர், நக்சல்பாரி புரட்சியாளர் தோழர் பாலன் நினைவு. நீடூடி வாழ்க, நீடூடி வாழ்க. தோழர் அப்பு நினைவு. நீடூடி வாழ்க, நீடூடி வாழ்க.
அடுத்ததாக
செங்கொடி வாழ்க, செங்கொடி வாழ்க. மார்க்சிய லெனினிய புரட்சியாளர், மார்க்சிய லெனினிய புரட்சியாளர் தோழர் பாலன் நினைவு.
தோழர் பாலன் நினைவு.
நீடூடி வாழ்க, நீடூடி வாழ்க.
நீடூடி வாழ்க, நீடூடி வாழ்க.
நக்சல்பாரி புரட்சியாளர்,
நக்சல்பாரி புரட்சியாளர்
தோழர் அப்பு நினைவு.
தோழர் அப்பு நினைவு.
நீடூடி வாழ்க, நீடூடி வாழ்க.
நீடூடி வாழ்க, நீடூடி வாழ்க.
அமெரிக்காவின் அடிமை சேவகன் பாசிச மோடி ஆட்சியை தூக்கி எறிய சூளுரைப்போம். தியாகிகள் நினைவு நாளில் தூக்கி எறிய சூளுரைப்போம்.
அடுத்ததாக தோழர் பன்னீர்செல்வம் அவர்கள் மாலை அணிவிப்பார். நக்சல்பாரி தோழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். அப்பு பாலன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர், நக்சல்பாரி புரட்சியாளர் தோழர் பாலன் அவர்களுக்கு,
தியாகி தோழர் பாலன் அவர்களுக்கு, எல்லப்ப அவர்களுக்கு
எல்லப்பு அவர்களுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகிகளே, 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 விடுதலைக்கே உயிர் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் செவ்வணக்கம். உங்கள் அனைவருக்கும் எங்கள் செவ்வணக்கம். குடும்பம் விட்டு குழந்தை விட்டீர், அடிமை விலங்கொடிக்க செங்கொடி பிடித்து. குடும்பம் விட்டு
குழந்தை விட்டு அடிமை விலங்கொடிக்க செங்கொடி பிடித்து.
பாட்டாளி வர்க்க விடுதலைக்கே தோழர்களே நீங்கள் உயிர் கொடுத்தீர். தியாகிகளே, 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 விடுதலைக்கே உயிர் கொடுத்த கல்கத்தா வீதியிலும் ஸ்ரீகாகுல மலைகளிலும்,
கல்கத்தா வீதியிலும் ஸ்ரீகாகுல மலைகளிலும்,
தர்மபுரி மீதினிலும் நீங்கள் சிந்திய ரத்தம் வீண் போகாது. தியாகிகளே,
தியாகிகளே, தியாகிகளே, தியாகிகளே,
விடுதலைக்கே உயிர் கொடுத்த
உங்கள் அனைவருக்கும் எங்கள் செவ்வணக்கம். உங்கள் அனைவருக்கும் எங்கள் செவ்வணக்கம்.
விவசாயிகள், தொழிலாளர்கள், அறிவாளிகள், மாணவர்கள், விவசாயிகள்,
தொழிலாளர்கள், அறிவாளிகள், மாணவர்கள்
துப்பாக்கியை தூக்குகின்றனர், வர்க்க போராட்டத்தில் நிற்கின்றனர். தியாகிகளே, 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 விடுதலைக்கே உயிர் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் செவ்வணக்கம். எங்களோட குழந்தைகளுக்கும் எங்கள் தம்பி தங்கைகளுக்கும், எங்களோட
குழந்தைகளுக்கும் எங்கள் தம்பி தங்கைகளுக்கும்
உங்கள் கதைகளை போதிப்போம், உங்கள் வழியினில் நடக்க வைப்போம். தியாகிகளே, தியாகிகளே,
தியாகிகளே, தியாகிகளே, விடுதலைக்கு உயிர் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் ரத்த வெள்ளம் ஓடினாலும் நாட்டை நாங்கள் விடுவிப்போம். ரத்த வெள்ளம் ஓடினாலும் நாட்டை நாங்கள் விடுவிப்போம். அனைவரும் விடுதலை அடைகின்ற வரையில் ஆயுதத்தை நாங்கள் ஏந்தி நிற்போம். போர் ஆயுதத்தை நாங்கள் ஏந்தி நிற்போம். போர் ஆயுதத்தை நாங்கள் ஏந்தி நிற்போம்.
கோடி மக்களுக்காக குருதி சிந்திய தோழர்களே, கோடி மக்களுக்காக வர்க்க போராட்ட பாதையிலே வீழ்ந்து புதைந்திட்ட வித்துக்களே, வீர வணக்கங்களே. சாதி கொடுமை பண்ணை கொடுமை தலைவிரித்து ஆடிடும். தருமபுரி வடார்காடு வயல்வெளியும் கிராமமும் அங்கே அப்பு பாலன் பேரை சொன்னால் போதும். ஆளும் வர்க்கத்தின் குலை நடுங்கி போகும். ஆல மரங்கள் சாய்ந்ததடா, அழுத கண்கள் சொல்லி மாளாதடா, அழுத கண்கள். இருள் என்றால் தைரியம் உள்ள எவருக்குமே பயம் வரும். ஏய்! எங்கள் இருட்டு பச்சை பெயர் கேட்டால் எதிரிகளுக்கும் சுரம் வரும். அந்த மலை போன்ற தோழன் மாண்ட துயரம் காடு மலை கூட கண்ணீர் சிந்தி கதரும். தருமபுரி மீண்டும் சிவப்பாகும், உன்னை கொன்றவன் வழக்கன்று தீர்ப்பாகும். உன்னை கொன்றவன். துப்பாக்கிகள் வெடித்த போது தூங்கி கிடந்த மக்களை ஒற்றை பறை ஓசை கிளப்பி உணர்வூட்டி எழுப்பினான். எங்கள் சுப்பாராபான கிழகிய தோழன் இழுக்கும் மூச்சை கூட இசையாக்கிய கலைஞன்.
மண்ணில் அவனது உடல் மடிந்தாலும் மக்கள் மூச்சோடு கலந்தானே. தெலுங்கானா பிராந்தியத்தில் சரவணராஜ் குரல் கேட்டால்
தெலுங்கானா பிராந்தியத்தில் சரவணராஜ் குரல் கேட்டால்
அந்த சிறைச்சுவரும் இடிந்து விழும், எதிரிகளின் கொலை நடுங்கும்.
அந்த சிறை சுவரும் இடிந்து விழும், எதிரிகளின் கொலை நடுங்கும்.
அவன் நாவில் தெரிக்கும் வார்த்தை இடியாகும்.
அவன் நாவில் தெரிக்கும் வார்த்தை இடியாகும்.
பேனாவில் கிறுக்கும் வரிகள் தீயாகும்.
பேனாவில் இருக்கும் வரிகள் தீயாகும்.
மக்கள் யுத்தமே மூச்சென வாழ்ந்தவன் மக்கள் மூச்சோடு கலந்தானே, மக்கள் ரத்தத்தில் கலந்தானே. இந்தியாவின் புரட்சிதனை வடிவமைத்த சிற்பியே,
இந்தியாவின் புரட்சிதனை வடிவமைத்த சிற்பியே,
இடது வலது பிரிவுகளை வேறறுத்த வீரனே,
இடது வலது பிரிவுகளை வேறறுத்த வீரனே,
எங்கள் அன்பழகன் பேரை சொன்னால் போதும்,
எங்கள் அன்பழகன் பெயரை சொன்னால் போதும்,
அழுத பிள்ளை கூட கண்ணயர்ந்து தூங்கும்.
அழுத பிள்ளை கூட கண்ணயர்ந்து தூங்கும்.
ஆல மரமும் சாய்ந்ததடா, அழுத கண்கள் இனி ஓயாதடா, அழுத கண்கள் இனி ஓயாதடா. கோடான கோடி மக்களுக்காக குருதி சிந்திய தோழர்களே, வர்க்க போராட்ட பாதையிலே வீழ்ந்து புதைந்திட்ட வித்துக்களே, வீர வணக்கங்களே, வீர வணக்கங்களே. வர்க்க போராட்டத்தில் உயிர் நீத்த அனைத்து தியாகிகளுக்கும் வீர வணக்கம்.
வீழ்த்துவோம், வீழ்த்துவோம்,
வீழ்த்துவோம், வீழ்த்துவோம்.
பார்ப்பன பாசிசத்தை வீழ்த்துவோம்,
வீழ்த்துவோம்.
செம்படையாய் வீழ்த்துவோம்,
செம்படையாய் வீழ்த்துவோம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
சனாதன பாசிசத்தை வீழ்த்திடவே,
சனாதன பாசிசத்தை வீழ்த்திடவே
சோசியலிச ஒன்றியத்தை உருவாக்கிடுவோம்,
சோசியலிச ஒன்றியத்தை உருவாக்கிடுவோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
கார்ப்பரேட் சனாதனத்தை,
கார்ப்பரேட் சனாதனத்தை.
விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் திரட்டி அந்நிய ஏகாதிபத்தியத்தையும் உள்நாட்டில் இருக்கின்ற மோடி ஆட்சியையும் வீழ்த்தி அனைத்து தேசிய இனங்களுக்கும் சமத்துவத்தை வழங்குகின்ற ஒரு மக்கள் ஜனநாயக அரசை நிறுவுகின்ற அந்த லட்சியத்திற்காக இந்த தியாகிகள் தினத்திலே சபதம் ஏற்போம் என்று கூடியிருக்கின்றோம்.
வீர வணக்கம்.
அப்பு பாலன் உள்ளிட்ட,
அப்பு பாலன் உள்ளிட்ட,
அப்பு பாலன் தமிழரசன்,
அப்பு பாலன் தமிழரசன்,
எண்ணற்ற தியாகிகளுக்கு,
எண்ணற்ற தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
வர்க்க போராட்ட களத்தினிலே,
வர்க்க போராட்ட களத்தினிலே
உயிர் தியாகம் செய்திட்ட,
உயிர் தியாகம் செய்திட்ட
அனைத்து வீர தியாகிகளுக்கும்,
அனைத்து வீர தியாகிகளுக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.